தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இல்லறம் நல்லறம். இல்லற வாழ்வு என்றும் இனிக்க, இல்லற வாழ்வு என்றும் இனிக்க நல்லறம் தழைத்து நலம் பல பெறுக. இல்லற வாழ்வு என்றும் இனிக்க நல்லறம் தழைத்து நலம் பல பெறுக. இருமனம் இணைந்தால் நறுமணம் வீசும், இருமனம் இணைந்தால் நறுமணம் வீசும், இன்பமும் பொங்கும் எழிலாம் உலகில். இருமனம் இணைந்தால் நறுமணம் வீசும், இன்பமும் பொங்கும் எழிலாம் உலகில். அறநெறி வழியில் அன்புடன் நடந்து, அறநெறி வழியில் அன்புடன் நடந்து, உறவின் முறையில் ஒற்றுமை கலந்து. அறநெறி வழியில் அன்புடன் நடந்து, உறவின் முறையில் ஒற்றுமை கலந்து, பிரிந்திடா வண்ணம் புரிந்திட வாழ்ந்தால், பிரிந்திடா வண்ணம் புரிந்திட வாழ்ந்தால் இல்லறம் செழிக்கும் நல்லறம் நாளும். பிரிந்திடா வண்ணம் புரிந்திட வாழ்ந்தால் இல்லறம் செழிக்கும் நல்லறம் நாளும். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, கொன்றை வேந்தனில் கூறினார் அன்று. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, கொன்றை வேந்தனில் கூறினார் அன்று. என்றும் இதனை எளிதாய்க் கொண்டால், என்றும் இதனை எளிதாய்க் கொண்டால் இன்றும் என்றும் இனித்தே இருக்கும். என்றும் இதனை எளிதாய்க் கொண்டால் இன்றும் என்றும் இனித்தே இருக்கும். கணவன் மனைவி கருத்தொருமித்து, கணவன் மனைவி கருத்தொருமித்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து. கணவன் மனைவி கருத்தொருமித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, உண்மை தன்மை உள்ளத்தில் கொண்டு, உண்மை தன்மை உள்ளத்தில் கொண்டு ஒன்றாய் இணைந்து நன்றாய் வாழ்ந்தால், உண்மை தன்மை உள்ளத்தில் கொண்டு ஒன்றாய் இணைந்து நன்றாய் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும் வாழவும் பிடிக்கும், வாழ்க்கை இனிக்கும் வாழவும் பிடிக்கும், சொர்க்கம் போன்று சுகமாயிருக்கும். வாழ்க்கை இனிக்கும் வாழவும் பிடிக்கும், சொர்க்கம் போன்று சுகமாயிருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.